வணக்கம். கலைஞர் அவர்கள் மறைந்து 7 ஆண்டு இன்றுடன் நிறைவடைய இருக்கக்கூடிய நிலையில் இன்று அவருடைய நினைவு தினம் தற்பொழுது தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தற்பொழுது அமைதி பேரணியானது நடைபெற்று வருகிறது. இதில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், கனிமொழி எம்பி, தயாநிதி மாறன் எம்பி, உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் இந்த நினைவு பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். K. Nehru, R. S. Bharathi, R. Raja, E. V. Velu, I. Periyasamy உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பேரணியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் இந்த அமைதி பேரணியில் கலந்து கொண்டு தற்பொழுது பங்கெடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமைதி பேரணி தற்பொழுது அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அண்ணா சிலை அருகே துவங்கி தற்பொழுது கலைஞர் நினைவிடத்தில் முடிவடைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமைதி பேரணி தற்பொழுது துவங்கி நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது. இதில் பல்வேறு முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியதற்கு பின்பு பார்த்தோமேனால் அமைதி பேரணி நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் தற்பொழுது தமிழகம் முழுவதும் வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான ஏற்பாடுகளை ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுது செய்து வருகிறார்கள். இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பதிவில், கலைஞர் முத்துவேலரும் அஞ்சுகம் அம்மையாரும் பூமிக்கு தந்த பிறப்பு, தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தமிழினத்திற்கு தந்த நெருப்பு, அவரது சாதனைகளால் சிறப்பு பெற்ற தமிழ்நாட்டை காத்திட முன்னேற்றிட உறுதியேற்று கலைஞரின் ஒளியில் எல்லோருக்கும் எல்லாம் எதிலும் தமிழ்நாடு முதலிடம் எனும் இலக்கை நோக்கி வெற்றி பாதையில் நடைபோடுவோம் என தற்பொழுது முதல்வர் அவர்கள் இந்த பதிவினை அவர் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் நினைவிடத்தில் தற்பொழுது மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வும் தற்பொழுது நடைபெற இருக்கிறது. அதற்கு பின்பு அனைவரும் உறுதிமொழியும் ஏற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த கலைஞர் நினைவு தினால் பார்த்தோமெனால் 7ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தற்பொழுது இந்த அமைதி பேரணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே இந்த அமைதி பேரணி அண்ணா சிலையில் துவங்கி கலைஞர் நினைவிடம் வரை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் இருந்து மெரினாவில் இருக்கக்கூடிய கலைஞர் நினைவிடம் நோக்கி தற்பொழுது அமைதி பேரணி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் பேரணியில் ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் தற்பொழுது கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக தமிழகத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நபர்களும் இதில் பங்கெடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அமைதி நாள் பேரணி ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக ஆகஸ்ட் 7ஆம் தேதி நடைபெறுவது வழக்கம்.
இந்த வருடமும் அதே போன்று அமைதி பேரணியானது நடைபெற்று வருகிறது. இதற்காக ஒரு சிலர் பார்த்தோமெனால் கருப்பு சட்டை அணிந்தும் தற்பொழுது பங்கெடுத்திருக்கிறார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் பார்த்தோமெனால் மறைந்தார். அவருடைய மறைவை ஒட்டி தற்பொழுது அவருடைய நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய அந்த மெரினா சாலையில் தற்பொழுது அமைதி பேரணி நடைபெற்று வருகிறது. அவருடைய நினைவுகளை போற்றும் வகையும் அதே போன்று தமிழகத்திற்கு அவர் செய்த பல்வேறு நலத்திட்டங்களை மதிக்கக்கூடிய வகையிலும் இந்த அமைதி பேரணியில் திமுக தொண்டர்கள் மட்டுமல்லாது திமுக தொண்டர்கள் அதே போன்று பொதுமக்கள் ஒரு சிலரும் இந்த அமைதி பேரணியில் கலந்து கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.